தமிழ்நாட்டினுடைய நிதிநிலை அறிக்கை வெற்று காகிதம், வீண் தம்பட்டம். அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசினுடைய திட்டங்களை எல்லாம் திமுக அரசு கொண்டு வந்ததைப் போல ஒரு புதிய திட்டங்களாக அறிவித்திருப்பதற்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கடுமையான கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறது. கடனில்தான் இந்த ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அஞ்சு லட்சம் கோடிகளுக்கு மேலாக இதுவரை கடன் பெற்றிருக்கிறது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு. கடனில் தத்தளித்துக் கொண்டிருக்கிறது தமிழ்நாடு அரசு. இப்படி அரசு ஊழியர்களுக்கு கூட கடன் வாங்கித்தான் சம்பளம் வழங்கக்கூடிய நிலையிலே இந்த அரசு இருக்கிறது. ஆக பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொண்டு வருவதாக சொல்லிவிட்டு இதுவரும் கொண்டு வரவில்லை. கேஸுக்கு மானியம் என்று சொன்னார்கள், இந்த பட்ஜெட்டிலே அறிவிக்கவில்லை. பெட்ரோல் டீசலுக்கு மானியம் என்று சொன்னார்கள், அதுவும் அறிவிக்கப்படவில்லை. இது போன்றிருக்கக்கூடிய செயல்படுத்த முடியாத திட்டங்களை எல்லாம் அறிவித்துவிட்டு தள்ளாடி கொண்டிருக்கிறது திராவிட முன்னேற்ற கழகத்தின் அரசு. இந்த நிதிநிலை அறிக்கை வெறும் தங்க முலாம் பூசப்பட்டிருக்கக்கூடிய ஒரு கில்ட், ஒரு கவரிங் நகையை போலத்தான் இருக்கிறது. தங் பார்த்தால் தங்கத்தை போல பலவென்று தெரியும், ஆனால் அது கவரிங் நகையாகத்தான் இருப்பதை போலத்தான் அப்படி இருக்கிறது. ஆக இந்த வெற்று பூச்சு, வீண் தம்பட்டம், விளம்பர அரசியலுக்காக இந்த தமிழக அரசினுடைய நிதிநிலைக்கை அமைந்திருக்கிறது. ஏற்கனவே புரட்சி தலைவி அம்மாவுடைய ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட அண்ணன் எடப்பாடியார் அவர்களால் செயல்படுத்தப்பட்ட பல்வேறு திட்டங்களை முடக்கி போட்டிருக்கிறது இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தின் அரசு. தாலிக்கு தங்கத்தை போல ஏறக்குறைய இருபது லட்சம் மாணவர்கள் பயன்படக்கூடிய மடிக்கணினி திட்டம், லேப்டாப் திட்டத்தை முடக்கி போட்டிருக்கிறது. தாலிக்கு தங்கத்தை முடக்கி போட்டிருக்கிறது. பெண்களுக்கான பல்வேறு மகளிர் உரிமை போன்றிருக்கக்கூடிய எல்லாம் முடக்கி போட்டிருக்கிறது. இது போன்றிருக்கக்கூடிய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கொண்டு வந்திருக்கிற திட்டங்களை முடக்கி போட்டுவிட்டு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஏற்கனவே அறிவித்த திட்டங்களை தான் அறிவித்ததை போல ஒரு புதிய பெயரை வைத்துக் கொண்டு பல்வேறு திட்டங்களை அறிவித்திருக்கிறார்கள். ஆக இந்த அறிக்கை வெற்று காகித அறிக்கையாகத்தான் பார்க்கிறது. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அரசு இருக்கிற போது பல்வேறு சாதனைகளை செய்தது. இது சாதனை அல்ல, திமுக அரசனுடைய நிதிநிலை அறிக்கை வேதனை.
குறிப்பா தமிழகத்துல விவசாயிகளுக்கான பெரிய ஒரு நிதிநிலை அறிக்கை வந்து எதிர்பார்த்தாங்க. அதுக்குண்டான எதுவும் இல்லைன்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு விவசாய முன்வை.
ஏற்கனவே நூறு நாள் வேலையை நூத்தி ஐம்பது நாளாக அறிவிப்போம் என்று சொன்னவர்கள் நூத்தி ஐம்பது நாளாக அறிவிக்கவில்லை. நூறு நாள் வேலை செய்து கூட நாலு மாச சம்பளமும் நிலுவையில் இருக்கிறது. விவசாயிகளுக்கு எந்த ஏற்ற திட்டங்களையும் அவர்கள் தரவில்லை. விவசாயிகளுக்கு தருவான மானிய விலையில உரங்கூட இதுவரை அவர்கள் தரவில்லை. விவசாயிகளுக்கு பத்தாயிரம் ரூபாயை கடன் தள்ளுபடி செய்தவர் முதலமைச்சராக இருந்த அருமை என எடப்பாடியார் அவர்கள். விவசாய கடனை கூட இவர்கள் தள்ளுபடி செய்யவில்லை. வங்கி கடன் வந்து கல்வி கடனை ரத்து செய்யவில்லை. அதை போல நகையை வைத்தால் வங்கியிலே இருக்கக்கூடிய பணம் தள்ளுபடி செய்யப்படும் என்று சொல்லிவிட்டு போலியான மோசடி நாடகம் நடத்தியவர்கள் தான் திமுக அரசு. அப்படிப்பட்ட அரசு விவசாயிகளுக்கு கிஞ்சித்தும் நன்மை தராது.
தஞ்சாவூரிலே பிறந்தவன் என்று சொல்லிக் கொண்டிருக்கிற ஸ்டாலின் வேருக்கு வெந்நீரும் விவசாயிக்கு கண்ணீரும் தான் தந்திருக்கிறார் என்பதுதான் எங்களுடைய கருத்து.
ஏற்கனவே மாணவர்களுக்கு வழங்கப்பட்ட அந்த மடிக்கணினி வந்து நிறுத்தப்பட்டாங்க. ஆனா இப்போது வந்து வழங்கப்படும் ஒரு அறிவிப்பு வெளியிடப்பட்டு வெளியிடப்பட்டிருக்கு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க? அதே போல
இருபது லட்சம் பேருக்கு தர வேண்டும். ஏற்கனவே மூன்று நான்கு வருடங்களாக அவர்கள் செயல்படுத்தவில்லை. தருகிறேன் என்று சொன்னார்கள். மாணவர்கள் மத்தியிலே பெரும் கொந்தளிப்பாக இருக்கிறது. அடுத்த தலைமுறையாக இருக்கக்கூடிய மாணவர்கள் இன்ஜினியரிங் படித்தால் மேற்கல்வி படிப்பதற்கு கல்லூரிக்கு போனால் பேருதவியாக இருக்கக்கூடிய ஐம்பதனாயிரம் அறுபதனாயிரம் ரூபாய் பெருமானம் உள்ள மடிக்கணினியை தர மறுக்கிறது இந்த அரசாங்கம் என்கிற குற்றச்சாட்டு தமிழகம் முழுவதும் நிலவுகிறது. மாணவர்கள் மத்தியிலும் நிலவுகிறது, பெற்றோர்கள் மத்தியிலும் நிலவுகிறது, ஆசிரியர்கள் மத்தியிலும் நிலவுகிறது. ஆகவே இதை எப்படியாவது தந்திரமாக மாற்ற வேண்டும் என்பதற்காக இந்த அரசு நிதிநிலை அறிக்கையிலே தருவோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். நிச்சயமாக இந்த ஓராண்டில் தருவதற்கு வாய்ப்பில்லை.
மகளிர் உரிமை தொகையில இரண்டாயிரம் உயர்த்தப்பட்டிருக்கிறாங்க. அது இது எப்படி அரு தேர்தல்
ஏற்கனவே ஆயிரம் ரூபாயை தருவதற்கு தள்ளாடி கொண்டிருக்கிறார்கள். கடனில் தத்தளித்துக் கொண்டிருக்கிறது திமுக அரசு. இரண்டாயிரம் ரூபாயை தேர்தலுக்காக அறிவித்திருக்கிறார்கள். ஏன் பொங்கல் பரிசு ஆயிரம் ரூபாய் இரண்டாயிரம் ரூபாய் தந்திருக்கலாமே, தரவில்லை. இவர்கள் தேர்தலுக்கான நாடகமாகத்தான் இதை நாங்கள் பார்க்கிறோம்.